வணக்கம் அன்பு நண்பர்களே. நாம் இப்போ பத்தில் ரெண்டு பதினாலு ஒரே பத்து செகண்டில் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம இதில் இருக்கிற மேக்ரோவை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மேக்ரோ உங்கள் ஏ தமிழ்நிலத்தில் போய் ஏ ரெஜிஸ்டரை ஃபுல் ஏ ரெஜிஸ்டரை select all control A control C கொடுங்க. அப்புறம் இதில் ரஃப்னு ஒரு ஷீட் இருக்கும், ஃபஸ்ட்டு ஷீட் அதுதான். அதில் A one A column first ரோவில் வச்சு பேஸ்ட் மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட்டிங் அப்படின்றத கொடுக்கணும். இது இல்லாத ப்ரீவியஸ் விஷன் ஆஃபீஸாக இருந்துச்சுன்னா வேல்யூஸ்னு இருக்கும், அது மாதிரி கொடுங்க. இது கொடுத்துட்டவொடனே நீங்கள் பார்க்க வேண்டியது இந்த பத்தொம்போதாவது களத்தில் தான் இந்த ஹெட்டர்லாம் வருதா, அதாவது ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற ஹெட்டர் வருதான்னு பார்க்கணும். இது பதினெட்டுலேயோ இல்லை முன்னையோ பின்னையோ இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த பத்தொம்போதுக்கு வர மாதிரி இந்த ரோவை இங்கே இன்சர்ட்டோ டெலிட்டோ பண்ணிக்கணும் இதுக்கு முன்னே இதில். ஓகேங்களா? ஏன்னா இது நான் குரோம்லேருந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணால் பத்தொம்போதில் வருது, ஃபயர்ஃபாக்ஸ்லலாம் முன்ன பின்ன வருதுன்றாங்க. நான் குரோம் தான் யூஸ் பண்ணுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த உங்களுடைய அந்த விண்டோஸை வந்து ரொம்ப சின்னதாக ஆக்கி வச்சுருந்தீங்கன்னா வில்லேஜ் பேர் கூட அடுத்த லைனில் வந்து இன்னும் கொஞ்சம் ரோ அதிகமாகும். நமக்கு இங்கே பத்தொம்போதாவது ரோவில் இந்த ஹெட்டர் ஆரம்பிக்குதான்னு பார்க்கணும். அதுதான் இதில் முக்கியமான விஷயம். அதை பார்த்துட்டு நீங்கள் ஒன்றும் இல்லை, இங்கே மேஜிக்னு ஒரு பட்டன் இருக்கு பாருங்கள் ரெட் கலரில், அதை வந்து கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? கிளிக் பண்ணால் இப்போ உங்களுக்கு இந்த ரஃப்பில் இது மாதிரி வந்துட்டு இங்கே மெயினில் இது மாதிரி வந்துட்டு அக்கௌண்ட் நம்பர் ஒன் ஃபோர்டீன் எல்லாமே ஜென்ரேட் ஆகிடும். பட் ஆனால் எப்பவுமே வந்து சியில் தான் நஞ்சை வரணும், டியில் புஞ்சை வரணும். இந்த ரயத்வாரி மனை இந்த தரிசுலாம் வரக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா இங்கே போய் இந்த புஞ்சையை காப்பி பண்ணிக்கங்க. காப்பி பண்ணிட்டு இங்கே போய் ஃபில்டர் போடுங்க. இதில் தரிசு ரயத்வாரி மனை அது ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிட்டு இங்கே அதை பேஸ்ட் பண்ணிட்டு புஞ்சையை அதை அப்படியே டபுள் கிளிக் பண்ணி விடுங்க, இல்லை எக்ஸ் விடுங்க, அவ்வளோதான். விட்டுட்டு இந்த மெயினில் வந்து பிவேட் அனலைஸில் போய் இதில் ரிஃப்ரெஷ் ஆல் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒன்று எல்லாம் வந்துடும் கரெக்டாக. ஓகேங்களா? அதாவது இது மாதிரி ந நஞ்சை புஞ்சை இல்லாமல் தொழிசு வர வில்லேஜுக்கு மட்டும்தான் இப்படி பண்ணணும். இப்படி வராத வில்லேஜுக்கு நீங்கள் டைரெக்டாகவே பண்ணலாம். இப்போது உங்களுக்கு எல்லாமே வந்துடுச்சு, கடைசி வரைக்கும் வந்திருக்கும். இங்கே வந்து இந்த மற்றும் ப்ளஸ் மூணு நபர்களை வந்து அந்த ப்ளஸ் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் உங்கள் இஷ்டத்துக்கு. இப்போ இதில் கடைசியில் போய் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இதில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் இந்த இதை மட்டும் நீங்கள் ஆட்டோ சம் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இங்கேருந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஓம் அழுத்தி இங்கே பேஜ் லேஅவுட்டில் போய் செட்டு பிரிண்ட் ஏரியா கொடுத்துக்கணும். ஏன்னா இது இருபதா பத்தாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கும், அது ஃபுல்லாகவே பிரிண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இங்கே பிரிண்ட் ஏரியாவை முதல் இதான் இதுலேருந்து மேலே வரைக்கும் பிரிண்ட் ஏரியா செட் பண்ணிக்கணும். உங்களுக்கு பதினாலும் ரெடி, அதே மாதிரி தான். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். இதில் எதனா சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.